ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரம்யா ஃப்ரம் Wildturmeric. இந்த வீடியோவில் சரும பிரச்சனைகள் அத்தனையும் போக்கும் அற்புதமான குளியல் பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: முதல்ல பாசிப்பயிர் மாவு. பாசிப்பயிர் மாவு சருமத்தில் இருக்கும் அழுக்குகளை அகற்றி சருமத்தை பளபளப்பாக வைத்திருக்கும். ரெண்டாவது கடலை மாவு. பாசிப்பயிரை போலவே கடலை மாவு நம் தோலில் இருக்கும் அழுக்கை அகற்றி தோலை மென்மையாக வைத்திருக்கும். மூணாவது சந்தனப்பொடி. சந்தனப்பொடி நம் உடம்பை குளிர்ச்சியாக வைத்திருக்கும். வெயில் காலத்தில் ஏற்படும் வேர்க்குரு மற்றும் உடல் துர்நாற்றம் ஆகியவற்றை அறவே தடுக்கும். நாலாவது ரோஜா இதழ் பொடி. இந்த பொடி குளியல் பொடிக்கு நல்ல நறுமணத்தை கொடுப்பது மட்டுமல்ல, நம் சருமத்தையும் மாசுமரவில்லாமல் வைத்திருக்கும். கடைசியா கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சள் ஒரு அருமையான கிருமி நாசினி. இது முகப்பரு போன்ற தோல் பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கும். குளியல் பொடி செய்யறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவை ஒரு கப்பில் எடுத்துக்கோங்க. இப்போ கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பயிறு மாவு சேருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சந்தன பொடியும் கூட சேருங்க. இப்போ கூட ஒரு டீஸ்பூன் ரோஜா இதழ் பொடி சேருங்க. கடைசியா ரெண்டு டீஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள் பொடி சேருங்க. சேர்த்து எல்லா பொடிகளையும் நல்லா கலக்கி ஒரு காற்று புகாத டப்பாவில் பத்திரப்படுத்தி தினமும் யூஸ் பண்ணுங்க. குளிக்க போகிறப்போ தேவையான அளவு பொடி எடுத்து தண்ணீர் சேர்த்து பேஸ்டாக கலக்கி யூஸ் பண்ணுங்க. குளிர்காலத்தில் தண்ணீருக்கு பதிலாக தயிர் அல்லது அரிசி கஞ்சி சேர்த்து யூஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். தொடர்ந்து ஹெல்த் அண்ட் பியூட்டி வீடியோஸ் பார்க்க Wildturmeric சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.